பரந்தனால முரசுமோட்டை நோக்கி போய் கொண்டிருக்கோம். புளியம்பொக்கனை நாகதம்பிரான் கோயிலுக்கு போகிற ரோட். ஆமாம், அபிவிருத்தி பணிகள் நடந்து கொண்டு இருக்குது.
ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு நாலு தடவை ஆர்ப்பாட்டம் செய்திருப்போம். இந்த பாலம் இப்போ போடுற பார்த்தா சந்தோஷம்.
ஒரு வருஷ ப்ராஜெக்ட்னு சொன்னது எட்டு மாதத்துக்குள்ள முடிக்கும்.
புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கிற அனுரகுமார திசாநாயக்க காலத்தில் தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. இறந்த ரெண்டு கஷ்டப்பட்ட வீட்டு உறவுகளுக்கும் என்ன செய்ய போறார்கள் என்று தெரியாது.
මම නිමල් චන්ද්‍රතිලක කොළඹ.
මේ මේ කම්පැනි කොයිද තියෙන්නේ? வீடும் இல்லை. ஏன்னா நகை அந்த நேரம் விற்றது ஒரு லட்சம், இப்போ மூணு லட்சம். வட்டியை வட்டியை கட்டி மக்கள் வந்து துன்பத்தில் இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முழுமையான வீடியோவை Thaya vlogs என்ற யூடியூப் சேனலில் பாருங்க. போய் மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறது பிறந்த நாள் முரசுமோட்டை ரோட்டில் போய்கொண்டிருக்கோம். மே முப்பத்தஞ்சு பாதையில் அங்கே ஒரு பால வேலை நடந்து கொண்டிருக்குது. அதை பார்க்க தான் போய்கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் எந்த கட்டத்தில் வேலை நடந்து கொண்டிருக்கு. இதுதான் புளியம்பொக்கனை நாகதம்பிரான் கோயிலுக்கு போகிற ரோட். இப்போ எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்குமே. இந்த பாலத்தெல்லாம் கிட்ட இல்லை ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. டிப்பரும் டிராக்டரும் மோதப்பட்டு பாலம் வந்துட்டு இதான் நாங்கள் சொன்ன பாலம். நாங்கள் நினச்சதை விட வேலை வேகமாக நடந்து கொண்டிருக்குது. பாப்போம் உள்ளே போய் கதைச்சு உள்ளுக்கு போய் வீடியோ எடுக்கிறதுக்கு சைட் இன்ஜினியராக கேட்டு பெர்மிஷன் எடுக்கணும். கேட்டு பார்ப்போம். மூன்று அரசாங்கம் ரெண்டு உயிர் போனால் பிறகு தான் இந்த பாலத்தின் வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருக்கு. என்ன பெரிய கிரைன் உண்டு. மழை வந்தாலும் இனி பிரச்சனை இல்லை. கீழ் வேலையெல்லாம் முடிஞ்சது, மேல் வேலை மட்டும்தான் நடந்து கொண்டிருக்குது.
என்ன அவசரம்னாலும் பம்மிங்களை ஏறி இறங்கித்தான் போகணும், வேகமாகவும் போயிடலாம்.
ஆறு வருஷமாக இப்படி எழுபட்டது.
ம் ம்
ஒரு நாள் ஆளுநர் ஐயா வர்ற நேரம் ஆளுநர் ஐயாவை மறித்து நான் இந்த விஷயமா சொன்னேன். நான் இந்த விஷயமா சொன்ன நேரம் அவர் சொன்னார், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு நாலு தடவை ஆர்ப்பாட்டம் செய்திருப்போம்.
ம் ம் ம்
இந்த பாலம் இப்போ போடுறத பார்த்தா சந்தோஷம்.
ம்
காலநிலைகளும் அதுக்கேற்ற மாதிரி மாறி கொடுத்ததுக்கு பாவம், வயல்காரங்க தான் பாவம். ஆனால் இந்த பாலத்தில் ரெண்டு பேர் ஆக்சிடென்ட் பண்ணி கூடி செத்தவங்க.
ஓ சேர்த்துருக்குறாங்க.
அது உண்மையாகவே அந்த பாலத்தில் ஒழுங்கான சமைக்கியல் இல்லை, அந்த காரணங்கள் தான்.
ம் ம்
அந்த ஏழை வீட்டுக்கு ஏதாவது உதவி செய்தார்களா?
ம்
கட்டாயம் செய்ய வேண்டியது ஆர்டிடியின் கடமை.
ம்
அதையும் நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த நாட்டில் புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கிற அனுரகுமார திசாநாயக்கா காலத்தில் தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது.
ம்
உண்மையாக ஊழல்கள் அது இதுன்னு கண்டுபிடிச்சின்னு போகிறார்கள். அந்த ரெண்டு பேருக்கும் இறந்த ரெண்டு கஷ்டப்பட்ட வீட்டு உறவுகளுக்கும் என்ன செய்ய போகிறார்கள்னு தெரியாது.
ம் ம்
நான் அது சம்மந்தமாக ஆராய்ஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன்.
ம்
ஆகவே இந்த வேலை செய்கிறதை பொறுத்தவரை ஆளுநர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
இப்போ இந்த பாலம் எத்தனை ஆட்சியை பார்த்துருக்கும்?
இது மூன்று ஆட்சியாக மாறிச்சு, மூன்று ஆட்சி மாறிச்சு.
மூன்று ஆட்சியை மாறிட்டு.
இப்படி தான் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் ஆட்சி மாற்றங்கள் வரும்போது இப்போ வீட்டு திட்டத்தை பாருங்கள், சஜித் ஐயா வந்தோடனே தூக்கி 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 வீடெல்லாம் கொடுத்தார்.
ம் ம் ம்
இப்போ அந்த வீட்டில் உள்ள அஞ்சு பவுன் நகையும் இல்லை மக்களுக்கு, வீடும் இல்லை.
ம்
ஏன்னா நகை அந்த நேரம் விற்றது ஒரு லட்சம், இப்போ மூன்று லட்சம்.
ம் ம்
வட்டியை வட்டியை கட்டி மக்கள் வந்து துன்பத்தில் இருக்காங்க.
ம்
வாக்கு தேர்தல் காலத்துல வாக்கு வந்தால் நாங்கள் வீடு தரோம், போட்டு தரோம்னு வந்து பொய்யான பிரச்சாரங்களை செய்வாங்க. ஒழிச்சு ஒன்றுமே நடைபெற்றதாக கிடையாது.
ம்
ஆகவே ஏதோ நடக்கிறத பார்த்துக்கொள்வோம்.
ம் ம் ஓகே.
அதுதான்
இப்போ இந்த பாலம் கூடிய சீக்கிரமாக கையளிக்கப்பட்டுரும் எப்படியும்?
என்ன ஆறு ஆறு எடுத்துக்கிறபடியாக கட்டாயம் முடியும் அந்த பாலம்
ம் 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 ஓகே, நன்றி நன்றி அண்ணன். இந்த
முடியும். ஆறு ஆறுக்கே கொண்டு போயிடுங்க,
சொன்னால் ආර් ආර් කන්ස්ට්‍රක්ෂන් නම මොකද?
මම නිමල් චන්ද්‍රතිලක කොළඹ.
මේ මේ කම්පැනි කොයිද තියෙන්නේ? කොළඹ නේ.
மூன்று இந்த பாலம் வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
வணக்கம். வணக்கம்.
இந்த வேலைக்கு உண்மையாகவே இந்த வழியாக ஆளுநர் வரும்போது நாங்கள் ஆளுநர் மறித்து கோரிக்கையாக கேட்டிருக்கோம்.
ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இந்த பாலை வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கீங்க. ஓகே, இப்போ எவ்வளோ காலத்தில் முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க?
நான்கு முறை இது சம்பந்தமான
ஒரு வருஷ ப்ராஜெக்ட்னு சொன்னது அஹ், எட்டு மாதத்துக்குள்ள
ஆனால்
ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கோம். இந்த பாலம்
முடிக்கப்பட்டிருக்கு.
ஒரு பெரிய வேலை இவங்களுக்கு ஒரு குழுவெல்லாம் இருக்கும் விளங்குதா?
ம்.
வீடியோ எடுக்கிறாங்க எங்களை வந்து யூடியூபால இப்படி இப்படி. ம் சூப்பரா சூப்பரா
இளைஞர்களை கொண்டொழித்தார்கள். அந்த நேரம் அவர்களும் அரசுக்கு எதிராக இவர்கள் போராடியவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் இருக்கிறார்கள். உண்மையாகவே எமக்கு வடக்கு கிழக்கிலே எமது மக்கள் நிம்மதியாய் வாழ வேண்டும், எமது மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக எமது ஒரு புதிய போராட்ட வடிவங்கள் எங்களது ஒரு யுத்தமாக நடைபெற்றது. உண்மையாகவே யுத்தத்திலே எமது தாயக வீரர்கள் அறுபது அறுபத்தையாயிரம் மாவீரராக்கப்பட்டார்கள். மூன்று
திட்டமாக இருக்குன்னு கூட
ஆ
சொந்த நிதியில் கூடி ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த ரோட்டு திருத்தப்பட்டிருக்கிறது.
பார்க்கும்போது நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம், பெருசாக பெரிய இதில் கிடக்குது.
ஆ
ஆர் ஆர் கண்ட்ரி தான் வேலை எடுத்தபடியால் இந்த வேலை நூற்றுக்கு நூறு முடியும் என்று
ம் இப்போ யார் இதை முன்னின்று செய்கிறா?
ஆர்ஆர் கம்பெனி தான்.
நூறு விதமான நம்பிக்கை
ஆர்ஆர் கம்பெனி ஆட்கள் இருக்கிறாங்க.
ஓ சைட் இன்ஜினியர்
இருக்கிறது. இப்பொழுது பணிகள் நடைபெற்றுக்
இப்போ
மாதிரி இருக்காங்க.
கொண்டிருக்கிறது. உண்மையாகவே ஆர் ஆர் எடுத்த வேலைகள்
எவ்வளோ எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு இது வரைக்கும்?
இது வரைக்கும் அரைவாசிக்கு தான் முடிஞ்சது.
இந்த வடக்கு கிழக்கிலே அதிகமான வேலைகள் பூர்த்திகரமாக முடிந்திருக்கிறது.
அரைவாசி முடிஞ்சிருக்கு. ஓகே,
இனி தந்து வந் தண்ணி வந்தாலும் பிரச்சனை இல்லை, இனி அந்த அளவுக்கு செய்துட்டோம்.
உண்மையாக அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா பக்கத்தில் கூடி
அதுதான் இனி மழைக்காலம் வரப்போகுது தானே.
ஓ வெள்ளம் வந்தாலும் இனி பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்கு செய்து.
ஆர் ஆர் எடுத்தது அந்த வேலை துரிதகதியாக முடிந்தது என்பதையும் நான் உறுதியே.
இப்போ நீங்கள் இப்படி வேலை செய்யும்போது ஏதாச்சும் சிக்கல்களுக்கு முகம் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை அப்படி ஒன்றும்
ஆனால்
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே
இல்லை.
அதோடு ஆளுநருக்கும்
ஓ
பர்ஃபெக்டாக இருக்குது.
நன்றி. அதுபோல எத்தனையோ அபிவிருத்தி வேலைகள் இருக்கிறது.
ரோட்டில் நாங்கள் சில நேரங்களில் மறிக்கிறோம் ஆட்களை. மறித்து இந்த இந்த பக்கம் இடம் இல்லை தானே,
தர்மபுரத்தின் கூடி ஏழு லட்சம்
ஆ சரி சரி.
அதான் அந்த பக்கம் தான் நாங்கள் இந்த மண்
சில நேரம் ஒரு
வந்தது இந்த
அதெல்லாம் ஓ
சின்ன டிராஃபிக் வரலாம் என்ன,
அந்த ரோட்டு
ஓ
அது ஒரு சின்ன இதாக தான்.
வந்து நிதி ஒதுக்கப்பட்டு கிரவல் போடப்பட்டு
அது நாங்களே அதை அவையில நாங்களே மறித்து நிப்பாட்டி எடுத்துருவோம்.
நீங்களே நிச்சயமாக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு ஆட்சிகளை பார்த்த இந்த பாலம்
பின்பு காவட்டுக்கு வந்த சகல சாமானும் ஏற்றப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு கொன்றைக்காரர் தான் எடுத்தது.
ஓ
ரெண்டு மூன்று பேரோட உயிரையும் காவு கொண்டிருக்குது.
அந்த பாலத்துக்கு அந்த ரோட்டுக்கு இரண்டு
ஓ
அந்த நேரத்தில் இந்த வேலை திட்டங்கள் நடக்குது.
ரோட்டுக்குமே
ஓ
இந்த அரசாங்கத்துக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை சொல்லணும்.
எந்த ஒரு முன்னும் இல்லாமல் இருந்தது.
ஆமாம்.
நிச்சயமாக நல்ல ஒரு வேலை திட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிற ஆறு.
இல்லை ஐயா.
දැන් ඔක අපි ඔයගොල්ලන්ගේ YouTube ඔක බලන්න පුළුවන් අපිට මේ channel එකේ. ඔයගොල්ලෝ දානවා.
ஓ.
வளர்ந்திருக்கிறார்கள், மக்கள் வளர்ந்திருக்கிறார்கள்.
மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.